இன்றைக்கி ஒரு சின்ன கற்பனை பண்ண போகிறோம். இது கற்பனை இல்லை, இதை நினைவாக்குறதும் நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு அழகான அதிகாலை பொழுது எழுந்திருக்கும் போது முழுசாக விடியாத புதுசாக ஒருத்தரோட முகத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி பச்சிளங்குழந்தைகள் தன் தாயோட முந்தானையை அப்படி முழுசாக மூடிக்கிட்டு தன் கண்களை மட்டும் வெளிக்காட்டுவது போல் இருக்கக்கூடிய நம்ம சூரியன் மேகங்களை மெதுவாக விலக்கி கொண்டு வரும்போது அந்த தருணம் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக சுற்றி நறுமணத்தோட பாசிட்டிவிட்டியோட நம்ம வீடு இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த நேரத்தில் நம்ம கைகளால் நம்ம டீ போட்டாலும் சரி, சமையல் செஞ்சாலும் நம்ம கிச்சன் பார்க்குறதுக்கு நீட்டாகவும் க்ளீனாகவும் இருந்தால் எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்லை, நம்ம வாசலில் கோலம் போடும்போது ரொம்ப அழகாக குருவிகளோட சத்தமும் பறவைகளோட சத்தமும் கேட்கும்போது ஒரு பக்கம் நம்ம கோலத்தை நம்மளே ரசித்து நமக்கு நாமளே மார்க் கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாமல் அடுத்த வேலை கணவருக்கு சமைக்கணும், குழந்தைங்களுக்கு சமைக்கணும்னு அறக்க பறக்க வேலை செய்யாமல் நமக்கு பிடிச்ச மாதிரி வேலை செஞ்சால் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்துருக்கீங்களா? இது எத்தனை பேருக்கு கற்பனையாகவே இருந்திருக்கு, இது எத்தனை பேருக்கு நினைவாக இருக்குன்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு எப்பயுமே நீட்டாக இருக்குமா, 24 ஹவர்ஸ் நீட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் நேரங்கள் அழுக்காகிறது சகஜம்தான். ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக அப்படிங்கிறது கேள்விக்குறி தான் இல்லையா? ஏன்னா நம்ம வீட்டை காலையிலேருந்து நைட்டு சராசரியாக சொல்லணும்னா ஒரு 10 மணி வரைக்குமே சுத்தம் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் நீட்டாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 1 மணி நேரமோ இல்லை 2 மணி நேரமோ மட்டும்தான்.
அது மட்டும் இல்லை, ஒரு சில பெண்கள் மட்டும் இல்லாமல் நிறைய பெண்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட பேச மாட்டாங்க. நிறைய வேலைகள் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. கார்டனிங் அதாவது மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு யோசிப்பாங்க. நிறைய செடிகள் வளர்க்கணும்னு யோசிப்பாங்க. முழுசாக செடிகளையும் வளர்க்க முடியாது, குழந்தைங்க கூடயும் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஆனால் காலையிலேருந்து பாத்திரம் கழுவிக்கிட்டே இருப்பாங்க. காலையிலேருந்து ஏதாவது வீட்டை சுற்றி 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 ஏதாவது ஒரு வேலைகள் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. டிவி பார்க்குறதுக்கும் நேரம் கிடைக்காது. பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க, முழுசாக கூட அந்த டிவியை பார்க்க மாட்டாங்க. இல்லை ஃபோனாக இருந்தாலும் முழுசாக பார்க்க முடியாது, அரைக்குறையாக வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். இவ்வளவு ஏன், காலையில் குளிச்சிருந்தா கூட நீட்டாக ட்ரெஸ் பண்ண மாட்டாங்க. நீட்டானா என்ன, புது ட்ரெஸ் போடுறதா அப்படிலாம் கிடையாது. நைட்டியே போட்டாலுமே அதை நீட்டாக போட மாட்டாங்க. நீட்டானா ஒரு நைட்டி போட்டு அழகாக தலையை வாரி நெத்தியில் குங்குமம் மஞ்சள் அதை நீட்டாக வைக்க மாட்டோம். வீட்டில் தானே இருக்கோம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு காலையில் போடுற கொண்டையை நைட்டு வரைக்கும் சேம் அதே ட்ரெஸ்ஸிங் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்போம் இல்லையா? இதோட ரீசன் என்னன்னு நினைக்கிறீங்க? ஸ்கெடியூல் பண்ணாதது, ப்ரீ பிளானிங் பண்ணாதது. ப்ரீ பிளானிங் ஸ்கெடியூல்னால் என்ன? எப்போ பார்த்தாலும் நோட்டீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதா, இல்லை நோட்டில் எழுதிக்கிட்டே இருக்கிறதா? அப்படி இல்லைன்னா ப்ரீ பிளானிங்னு ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு ஒரே நாளில் உட்காந்துட்டு நான் ப்ரீ பிளானிங் பண்ண போகிறேன், ஃப்ரிட்ஜில் நிறைய ஸ்டோர் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய டைமை கூட ரெஸ்ட் எடுக்காமல் நான் ப்ரீ பிளானிங் பண்ண போகிறேன்னு மொத்த வெங்காயத்தை நறுக்கிறது, மொத்த பூண்டையும் நறுக்கிறது, மொத்த தக்காளியும் நறுக்கிறது பேர் ப்ரீ பிளானிங் கிடையாது. ப்ரீ பிளானிங்கிறது நாளைக்கு என்ன செய்ய போகிறோங்கிறத இன்றைக்கி யோசிக்கணும். அது நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதாகவும் இருக்கலாம், அதிகாலை எழுந்திருக்கிறதாகவும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஆஸ் யூஷுவல் பூஜை பண்ணுறதாகவும் இருக்கலாம். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேச போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு பிடிச்ச வேலைகளாக இருக்கலாம், இல்லை உங்கள் குழந்தைங்க கூட ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்கனாலும் சரி, இதை முதல்ல யார்கிட்டையும் சொல்லாதீங்க. நாளைக்கு இந்த வேலைலாம் நான் பார்த்துருவேன், நாளை காலையிலேருந்து என்னோடய வேலைகள் ஒரு 7 மணிக்குள்ளே முடிச்சிருவேன்னு தயவு செஞ்சு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. இதை உங்கள் மனசுக்குள்ளே ரிப்பீட்டாக சொல்லிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி ஒட்டுமொத்த வேலைகள் இது இருக்குது, இது இருக்குது, இது இருக்குது, பெட்ஷீட்டை மடிக்கணும், பெட்டை க்ளீன் பண்ணணும், அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவணும், அப்படி இல்லாமல் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக முடிங்க. இப்போ நாளைக்கு நீங்கள் எழுந்திருக்க போகிறீங்க, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண போகிறீங்க. அப்போ என்ன செய்யலாம்? முதல் வேலை நைட்டு செய்ய வேண்டியது, நீங்கள் சீக்கிரம் தூங்கணும். தூங்குறதுக்கு முன்னாடி கிச்சன் க்ளீன் ஆயிருக்கான்னு நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு ஏற்றக்கூடிய தீபங்கள் எத்தனை ஏற்றணும் அதை ரெடி பண்ணிக்கோங்க. பூக்கள் தேவையானதை எடுத்து வச்சுக்கோங்க. திரி போட்டு எண்ணெய் ஊற்றியே வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு சில ப்ரீ பிளானிங் பண்ணி வச்சுருங்க. நாளைக்கு என்ன குழம்பு வைக்க போகிறீங்கன்னு இந்த டைமில் யோசிங்க.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கிட்டத்தட்ட இப்போ நாளைக்கு மத்தியானம் நீங்கள் சமைக்க போகிறீங்க, இல்லை நாளைக்கு மார்னிங் சமைக்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஒரு 12 1 மணிக்கு என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசிங்க. நிறைய பேர் வீட்டில் நான் கேள்விப்பட்டிருக்கேன், இன்றைக்கி மத்தியானம் சமைக்கிறதுக்கே கரெக்டாக நம்ம ஒரு 11 மணி 10 மணிக்கு தான் யோசிச்சுக்கிட்டு மத்தியானம் என்ன சமைக்கலான்னு யோசிப்போம். அதனால தான் பார்த்திங்கன்னா அர்ஜென்ட்டாக காய்கறிகள் வாங்குகிற வேலைகள் வரும். இதனால் மணி சேவிங் ஆகிறதுல பெரிய தடைகள் வரும். ஏன் இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்னு யோசிக்கலாம். ஒன்று, நீங்கள் டக்குன்னு ஜெப்டோ ஜொமேட்டோன்னு ஏதாவது ஒன்றுலாம் ஆர்ட்ரு போடுவீங்க இல்லையா? ஆர்ட்ரு போடும்போது என்னாகும், வெறும் 40 ரூபா 50 ரூபா தேவைப்படுற ஒரு காய்கறியை கூட சேர்த்து ஒரு 4 பொருள் சேர்த்து வாங்கினா தான் நீங்கள் கண்டிப்பாக ஒரு 150 ரூபாய்க்கோ இல்லை 100 ரூபாய்க்கோ பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ சடனாக 40 ரூபாய்க்கு வேலை முடிய வேண்டிய வேலையை நீங்கள் 150 ரூபாய் வரைக்கும் இழுத்து வச்சிட்றோம். நீங்கன்னு சொல்லலை, பொதுவாக என்னையும் சேர்த்துக்கோங்களேன், நானுமே இழுத்து வச்சிடறேன். ஸோ இதுக்கு என்ன செய்யலான்னா, நாளைக்கு என்ன தேவை, நாளைக்கு மத்தியானம் என்ன ப்ரீ பிளான் என்ன சமைக்க போகிறோம், நாளைக்கு காலையில் என்ன சமைக்க போகிறோன்னு இன்றைக்கி யோசித்து வச்சுக்கிட்டோம். இன்றைக்கி என்னென்ன காய்கறிகள் இருக்குன்றதை நம்ம இன்றைக்கே கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா நாளைக்கு ஃபுல்லாக ஒரு 3 வேளைக்கு தேவையான சமையலை நம்ம பர்ஃபெக்டாக முடிச்சிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை டெக்னிக்கலாக நம்ம செய்யும்போது நிச்சயமாக நான் சொன்ன மாதிரி அந்த கற்பனை நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. வாய்ப்புகள் இல்லை, இது 100% நடக்கும்.
அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட என்ன ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஃபாலோ பண்ணுறீங்க இல்லையா? அதாவது யூடியூப்பில் நான் வந்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியும். யூடியூப் வீடியோ எடுக்கணும், வீட்டை கவனிக்கணும், ஆர்கனைசேஷன் கொடுக்குற ஒரே மாதிரி வீடியோ கொடுக்குறதில்ல.
ஏற்கனவே வந்த புதுசில் எனக்கு தெரியாமல் ஒரே மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை கொடுத்தேன். அதுவுமே வந்து நான் சாஃப்டாக சிம்பிளாக கோலம் போட்டேன். அதில் ஒரே ஒரு தீபம் ஏற்றுனேன்னு இல்லாமல் ரொம்ப பெரிய அளவில் நிறைய தீபம் ஏற்றி நிறைய வேலைகள் செஞ்ச ஆள் தான் நான். ஆனால் இதுக்கெல்லாம் எனக்கு எப்படி டைம் கிடைக்கிது, எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறேன், இவ்வளோ பொருட்கள் வாங்கியிருக்கேன், இவ்வளோ பொருட்களை எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே உங்களுக்கு இருக்கும். ஒரு ஹெல்ப்பர் இல்லாமல் எப்படி இவங்களால முடியுதுன்ற ஒரு கேள்வியும் இருக்கும். இதுக்கு முதல் விஷயம் நான் சொல்கிறது ஒன்று பிரம்ம முகூர்த்தம், இன்னொன்று டீக்ளட்டரிங். டீக்ளட்டரிங் பண்ணுறது நான் வந்து ரெகுலராக, நான் வாரத்தில் ஒரு நாள் தான் பண்ணுவேன், மந்த்லி ஒன்ஸு தான் பண்ணுவேன் அப்படின்னு பண்ண மாட்டேன். ரெகுலராக எதெல்லாம் ஃப்ரிட்ஜிலையாக இருக்கட்டும், இல்லை கிச்சன்லையாக இருக்கட்டும், பெட்ரூம்லையாக இருக்கட்டும், ஹாலாக இருக்கட்டும், போர்ட்டிகோவாக இருக்கட்டும், அது செடிகளாக இருந்தாலும் சரி, லெட்டர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை யூடியூப்பில் இருக்கக்கூடிய வீடியோஸாக இருந்தாலும் சரி, டீக்ளட்டரிங் பண்ணுவேன். இதை பற்றி தனியாக நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ கண்டிப்பாக டீக்ளட்டரிங் வீடியோவாக இருக்கும், ப்ளஸ் ஆர்கனைசேஷன் வீடியோவாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சின்ன இடத்துல கூட எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நெக்ஸ்ட்டு வீடியோ வரும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து நான் செய்யக்கூடிய ஒரு ஃபஸ்ட்டு ப்ரீ பிளானிங் என்ன அப்படின்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். ஏன்னா எங்கள் வீட்டில் இப்போ ஒரு குழம்பு செய்கிறேன், சாம்பார் செய்வோம், காரக்குழம்பு செய்வோம், இதெல்லாமே ஆஸ் யூஷுவல். ஆனால் குழந்தைங்களுக்கு ருசியாக வேணும், ஸ்பைஸியாக வேணும்னு கேட்குறாங்கன்னா நிச்சயமாக இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லாமல் அந்த ஸ்பைஸியான ஒரு டிஷ்ஷு செய்ய முடியாது. அதுக்கு சம அளவு இஞ்சி பூண்டு, ஒரு அரை கிலோ இஞ்சினா அரை கிலோ பூண்டு, இல்லை கால் கிலோ இஞ்சினா கால் கிலோ பூண்டு எடுத்துக்கோங்க. 2 பட்டை 2 கிராம்பு எடுத்துக்கோங்க, 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது பார்த்திங்கன்னா ஒரு 400 ml இருக்கும் இந்த பாட்டில். இதில் தான் நான் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 10 to 12 days வரைக்குமே வரும். அது குறைவாக வந்தாலுமே கிட்டத்தட்ட எனக்கு 10 நாளைக்கு நான் இஞ்சி பூண்டு தோல் சீவணும், இல்லை பூண்டு உரிக்கணும் இப்படிலாம் நான் யோசிக்க தேவையில்லை. எனக்கான ஒரு மொத்த வேலைகள் டெய்லி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஃப்ரெஷ்ஷாக தான் அரைப்பேன் அப்படின்னு நான் யோசிச்சேன்னா டெய்லி கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 to 20 minutes வரைக்கும் எனக்கு டைம் வேஸ்ட் ஆகும். ரீசன் என்னென்னா பூண்டு தோல் உரிக்கணும், இஞ்சி தோல் உரிக்கணும், அதை க்ளீன் பண்ணணும், அந்த பாத்திரத்தை க்ளீன் பண்ணணும், அதுக்கப்புறமா தோலை ஃபுல்லாத்தையும் டஸ்ட்பினில் போடணும், அதை க்ளீன் பண்ணணும்னு எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு போய்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு நாள் நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ண, ஹாஃப் அன் ஹவர் தேவையில்லை, மினிமம் இல்லை மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் யூஸ் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 10 to 12 days 15 days வரைக்கும் எனக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடியாக, அதுவுமே அந்த அரோமா டேஸ்ட்டு மாறாமல் அப்படியே என்னால் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். அடுத்ததாக பூ வாங்கணும் அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுவோம், நாளைக்கு விசேஷம், இப்போ வரக்கூடிய சிவராத்திரிக்கு என்ன பண்ணுவோம், சிவராத்திரி அன்னைக்கு போயிட்டு வேகமாக பூ வாங்குவோம். அந்த காலங்களில் பூ வாங்கணும், எல்லா நாளுமே மினிமம் ஓரளவுக்கு ரேட் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகுமே தவிர்த்து இப்போல்லாம் பார்த்திங்கன்னா விசேஷ நாட்கள் அன்னைக்கு தடாலடியாக அதிகமாக பூக்களை விற்க ஆரம்பிச்சிடுறாங்க இல்லையா? அதனால் நம்ம ஒரு நாள் ஸ்டோர் பண்ணி என்றைக்கெல்லாம் பூக்களோட ரேட்டு கம்மியாகுதோ அன்னைக்கு ஸ்டோர் பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டோம். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இப்போ நான் ஸ்டோர் பண்ணுற பூக்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 to 20 days வரைக்குமே அப்படியே இருக்கும் அந்த பூக்கள்.
இந்த ப்ரீ பிளானிங்க்கு நான் நியூஸ் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நியூஸ் பேப்பரும் எடுக்கலாம், இல்லை காட்டன் கிளாத்தும் எடுக்கலாம். டிஷ்யூ பேப்பர் மட்டும் எடுக்காதீங்க. டிஷ்யூ பேப்பர் கண்டிப்பாக அத்தனை நாளைக்கு தாங்காது. நியூஸ் பேப்பரை பெருசு சின்னது ஒரு லாங் சைஸ், அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட் சைஸுன்னு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஷார்ட் சைஸை அந்த பாக்ஸோட கீழே அடி லேயரில் போட்டு வச்சுக்கோங்க. அதேமாதிரி லாங் சைஸாக இருக்கிறத ஒரு 3 பக்கமும் கவர் ஆகுற மாதிரி நல்லா ரோல் பண்ணி சும்மா மடக்கி விட்டுக்கோங்க. அதுக்குள்ளே நல்லா பூக்களை வச்சுட்டு மேலாப்பில் அந்த 3 பக்கம் வச்சுருக்கோம் இல்லையா, அதே நியூஸ் பேப்பரை மடக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா அந்த எவாப்ரேட் ஆகக்கூடிய அந்த வாட்டர் எல்லாமே அதில் அந்த நியூஸ் பேப்பரில் செட்டில்ட் ஆயிரும். கிட்டத்தட்ட 15 to 20 days வரைக்குமே பூக்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பூக்களோட நறுமணமுமே அந்த ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகாமலும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாஷ் பேசின், அதுக்கப்புறமா டைல்ஸு, டேப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அதில் உப்பு கரைகள் தானாகவே செட்டில் ஆக ஆரம்பிச்சிரும். இதுக்கு இந்த ஃப்ளிப்கார்ட்டில் டாய்லெட் க்ளீனர்னு வரும். இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது. நான் இவ்வளோ நாள் யூஸ் பண்ண ஒரு ப்ராடக்டை தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா இதை ஒரு சிஸ்டர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, இந்த பாத்ரூம் டைல்ஸ்லாம் உப்பு கரையாக இருக்குது, என்ன பண்ணலாம், டிப்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இது ஒன்றும் இல்லை, இந்த டாய்லெட் க்ளீனரை லைட்டாக ஊற்றின செகண்ட்லேயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப நேரம் ஊற வைக்கணும், தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே வந்துடணும் அப்படிலாம் கிடையாது. கையோடு பாருங்கள், அப்படியே நான் ஊற்றிட்டு கையோடு தான் க்ளீன் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த மாதிரி ஷவர் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த தண்ணி ஃப்ளோ ஆகிற இடத்துலையுமே நிறைய அழுக்குகள் இருக்கும். அதையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. ஒருவேளை ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க, அடைச்சிருச்சுன்னா அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்ட்ரெயினர் மட்டும் நீங்கள் தனியாக கடைகளில் கேட்டால் வாங்கிக்கலாம். 20 ரூபா சம்திங் வரும்னு நினைக்கிறேன். இந்த டேப் வந்து நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் எங்கள் வீட்டில் வச்சுருந்தது. இந்த பாத்ரூம் மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டோம், அதனால் அப்படியே இருந்தது. இருந்தாலுமே பார்க்குறதுக்கு எனக்கு கன்வீனியண்ட்டே இல்லை, ஒரு மெஸ்ஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா. ஏன்னா மாடிக்கு வர்றது ஃபுல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறது, என்னென்ன பொருள்லாம் கலைஞ்சிருக்கோ அதை ஆர்கனைஸ் பண்ணுறது மட்டும்தான் வேலை. பசங்க எல்லாருமே நாங்கள் கீழே தான் இருப்போம். மாடியில் மோஸ்ட்டாக வாஷிங் மிஷின் மட்டும்தான் துணி போட்டு காய போடுறது, இந்த வேலைகள் மட்டும்தான் இருக்கும். அடுத்து க்ளீன் பண்ணுற வேலைகள், பால்கனியில் செடிகளுக்கு தண்ணி ஊற்றுற வேலைகள், அந்த பூக்கள் இருந்தால் பறித்து நம்ம மாடியில் இருக்கக்கூடிய அந்த ஹால் இருக்கு இல்லையா, மினி ஹால், அந்த மினி ஹாலில் விநாயகர்கிட்ட அந்த பூக்களை வச்சுட்டு வந்துடுவேன். இவ்வளோ தான் டெய்லி செய்கிற வேலைகள். ஸோ எனக்கு வந்து மற்ற இதை நான் அந்தளவுக்கு பார்க்க மாட்டேன்றனால இந்த பாத்ரூமில் உள்ள டேப் அப்படியே ரொம்ப நாள் இந்தா பண்ணுவோம் இந்தா பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ எடுக்கணுன்னா கொஞ்சம் இந்த பார்ப்போம், வீடியோ எடுக்கிறதுல ஒரு சோம்பேறித்தனம். அவ்வளோ வேலைகள் பார்ப்பேன், ஆனால் அந்த வீடியோ எடுக்கிறதுல ஏன் சோம்பேறித்தனம் வருது சில நேரம் அப்படின்றது தெரியவே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே இப்போ நம்ம நார்மலாக வேலை பார்க்குறோன்னா கடகடன்னு போய் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். நைட்டியோ இல்லை என்ன ட்ரெஸ் போட்டிருக்கோமோ பார்ப்போம்.
ஆனால் வீடியோ எடுக்கணும்னா அதுக்குன்னு காஸ்டியூம் மாற்றணும், அதுக்கேற்ற மாதிரி போய் ஒவ்வொரு ஆங்கிளையும் பார்க்கணும். நம்ம நிற்கும்போது நடக்கும்போது அந்த எடுக்கிற வீடியோ சரியாக இருக்கா, ஏன்னா நம்ம லேடிஸ் ஆச்சே, அதனால் எல்லா ஆங்கிளும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒவ்வொரு தடவையும் பார்க்கணுமா, அதனாலேயே கொஞ்சம் டைம் எடுக்கும். டைம் எடுக்கும்னு சொல்கிறத விட சோம்பேறித்தனமாகவே ஆகிடும். ஏன்னா ஒரு வேலை ஹாஃப் அன் ஹவரில் முடிகிற வேலை கிட்டத்தட்ட வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா 2 மணி நேரம் எடுக்கும். ஏன்னா யூடியூபர்ஸ் கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்ப்பீங்கன்னு தெரியும். ஏன்னா உங்களுக்குமே சேம் இதே அனுபவம் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருக்கா அப்படின்னு யூடியூபர்ஸ் தாராளமாக என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். யூடியூபர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணக்கூடாது, வேறு எந்த சேனல்லையும் நம்ம போய் பேசக்கூடாதுன்னா ஒன்றுமே கிடையாது. நான்லாம் நிறைய யூடியூப் சேனலுக்கு கமெண்ட் பண்ணியிருக்கேன். அவங்ககிட்ட மனசு விட்டு பேசின மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சொல்லியிருக்கேன். அவங்க ஏதாவது சரியாக வீடியோ வந்து அவங்களுக்கு ரீச் ஆகலைன்னா கூட இந்த மாதிரி வீடியோ போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஓடும்னு நிறைய, ஒரு சில நிறையன்னு சொல்கிறத விட என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பும் பண்ணியிருக்கேன். நம்ம சேனல் பார்க்குற யாராவது யூடியூபர்ஸ் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா, உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, பாத்ரூமில் டஸ்ட்பின் வைக்கலாம், தப்பு இல்லை. ஒரு அளவுக்கு மேலே பெரிய டஸ்ட்பினாக வைக்கிறது, அதை ரொம்ப நெம்ப விட்டு கிளம்ஸி ஆக்குறது, அப்படி இல்லைனாலும் அதில் அரை அளவுக்கு குப்பை இருந்தால் கூட அதில் தண்ணியாக சொத சொதன்னு வைக்கிறது. இந்த மாதிரி வைக்கும்போது அந்த டஸ்ட்பினுக்கு கீழே என்ன ஆகும்னா சர்க்கிளாக ஒரு வளையம் க்ரியேட் ஆகும். அது ஃபுல்லாக கரை பிடிச்ச மாதிரி ஆகிடும். அந்த கரையை போக்குறதுக்கு கொஞ்சம் நம்ம ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, கரப்பான் பூச்சிகள் நிறைய வர ஆரம்பிச்சிரும். அந்த கரப்பான் பூச்சிகள் நம்ம வீட்டில் ஒவ்வொரு இடத்துக்கும் போக ஆரம்பிச்சிரும். பைப் வழியாக சர்வே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்ததாக என்ன, முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பேட் ஸ்மெல் வர்றது. இதெல்லாமே தவிர்க்கிறதுக்கு ஒரு வால் ஹேங்கிங் டஸ்ட்பின் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அப்படியும் இல்லைன்னா ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் செலவு பண்ணி வால் ஹேங்கிங் ஸ்டிக்கி ஹூக்ஸ் வாங்கிக்கோங்க. அதை நல்லா டைல்ஸில் தொடச்சி விட்டுட்டு அதில் ஸ்டிக் பண்ணி விட்டுட்டு இந்த கட்லரி ஹோல்டர்னு பிளாஸ்டிக்கில் இருக்கும், அதை வாங்கி அதில் நல்லா ஹேங் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அவ்வளவுதான். டஸ்ட்பின் ரொம்ப சின்னதாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணிடலாம், க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குமேன்னு நீங்கள் யோசிச்சுட்டு அதை ஸ்கிப் பண்ணுவீங்க. பட் அடிக்கடி க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஒரு பெட்டர் சொல்யூஷன். பேட் ஸ்மெல் அடிக்கிறது இந்த மாதிரி தேவையற்ற வேலைகளை குறைக்கிறதுக்கான ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக நான் நினைக்கிறேன்.
அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்னேக் பிளான்ட், ஷார்ட் வெரைட்டியில் இருக்கிற ஸ்னேக் பிளான்ட் பார்த்திங்கன்னா ஒரு 2 பேபி பிளான்ட் வளர்ந்துருந்தாங்க. அதை எடுத்து அப்படியே மாற்றி வேறு ஒரு தொட்டியில் ப்ராப்பகேட் பண்ணி வச்சிடலான்னு வச்சுட்டேன். ஏன்னா இதெல்லாம் கையோடு அடுத்தடுத்து சம்மர் வருது இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்மர் டயத்தில் கொஞ்சம் செடி வளர்க்குறோம் அப்படின்னா ரொம்ப கேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணலாங்கிறதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி உங்களுக்கான பிரார்த்தனைகள் பார்த்துடலாமா? கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளாக உங்களுக்கான பிரார்த்தனைகள் செஞ்சாலும் உங்களோட பெயர்கள் சொன்னதில்லை. அதோட ரீசன் என்னென்னா, டெய்லி ஒரே மாதிரி வீடியோஸ் இருக்கக்கூடாது. என்னோடய வீடியோஸ் எல்லாருக்கும் பயன்படணும். ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜையாக போடுங்க சிஸ்டர்னு சொல்கிறீங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சிஸ்டர் இந்த மாதிரி டிப்ஸ் போடுங்க, எங்களுக்கு நிறைய டிப்ஸ் தேவைப்படுது, மோட்டிவேஷனாக நீங்கள் சொல்கிறீங்க, மோட்டிவேட் பண்ணுற மாதிரியான ஒரு வாய்ஸ் இருக்குது உங்களுக்கு, நீங்கள் தொடர்ந்து டிப்ஸ் கொடுங்க, எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், குழந்தைங்கள வச்சுருக்கோன்னு சொல்கிறீங்க. ஸோ எல்லாருக்கும் பயன்படணுங்கிறனால தினம் ஒரே வீடியோ போட முடியாது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடுற மாதிரி இருக்கும். சரி, உங்களுக்கான பிரார்த்தனைகள். ராமு கிரகப்பிரவேசம் இனிதே நடந்தது. மணிமாறன் அரசு வேலை கிடைத்தது, சொத்து பிரச்சனையில் சுமூகமான தீர்வு கிடைத்தது. பிரியா பாலா சொந்த வீடு கட்டி இனிதே கிரகப்பிரவேசம் நடந்தது. அள்ளிமலர் அவர்களின் மகள் 10th 400க்கும் மேலே அதிக மதிப்பெண்கள் பெற்றாள் அப்படின்னு கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல செய்தி காத்துக்கிட்டு இருக்குன்னு நம்புங்க. உங்கள் கடன் பிரச்சனை அத்தனையும் தீர்ந்துருச்சுன்னு நம்புங்க. பிரபஞ்ச சக்தி கிட்ட பிரம்ம முகூர்த்த பூஜையில் உங்கள் அனைவருக்கான பிரார்த்தனைகளுமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டேன். அடுத்து பார்க்கலாமா? ஜெய சுந்தரி அவர்களோட மகளுக்கு மருத்துவர் சீட்டு கிடைத்தது. உங்களோட மகளா மட்டும் இல்லாமல் ஒரு டாக்டராக உங்கள் வீட்டுக்கு உங்கள் மகள் வந்திருக்காங்க. பிரியா ஸ்வீட்டி சொந்த வீடு கட்டி இனிதே கிரகப்பிரவேசம் நடந்தது. தமிழ் ஹோம் கியூன் சேனல் அவங்க பாப்பாவுக்கு அம்மா போட்டிருக்குன்னு சொன்னாங்க. அம்மன் வந்தால் வாழ்த்தி விட்டு சென்றால். அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.